புதிய C I S C ஆக ஏர் மார்ஷல் அஷுதோஷ் டிக்சித் பொறுப்பேற்பு. மூவிரை சேனைகளின் கௌரவ மரியாதை. புதிய தில்லி, மே ஒன்று. ஏர் மார்ஷல் அஷுதோஷ் டிக்சித் இன்று மூவிரை சேனைகளின் தலைமை அதிகாரிகளின் குழுவின் தலைவர், Chairman Chiefs of Staff Committee, உடன் இணைந்த பாதுகாப்பு பணியாளர் தலைவர் C I S C பதவியை அதிகாரப்பூர்வமாக ஏற்கின்றார். இது தொடர்பாக தேசிய தலைநகரின் சவுத் பிளாக்கில் உள்ள பூங்காவில் நடைபெற்ற விழாவில் அவருக்கு மூவிரை சேனைகளின் கௌரவ மரியாதை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மூவிரை துறை உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று இந்திய ஆயுதப்படைகளின் ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினர். பலமுக அனுபவம் மற்றும் விருதுகளுடன் கூடிய இவர் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையிடையே ஒருங்கிணைப்பை அதிகரிக்க முக்கிய பொறுப்பை ஏற்கிறார்.